தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் அன்பு உறவுகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திரைக்கு வந்த பூம்புகார் திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை பற்றி நிறைய நாம் பார்த்திருக்கிறோம். ஆகையினாலே இதிலே இடம்பெற்ற ஒரு காட்சி அமைப்பு, அந்த காட்சி அமைப்போடு இடம்பெற்ற ஒரு அற்புதமான கொடுமுடி கோகிலம் கே பி சுந்தராம்பாள் அவர்களுடைய குரல் வண்ணத்திலே அமைந்த ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை இயற்றியவர் கவிஞர் மாயவநாதன். ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன், கவிஞர் மாயவநாதன் அவர்கள் இந்த காவியத்திலே மூன்று பாடல்களை இயற்றியிருப்பார். தப்பித்து வந்தானம்மா, நிலை தடுமாறி வந்தானம்மா என்ற பாடல், அன்று கொள்ளும் அரசின் ஆணை வென்று விட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே சென்று விட்டது என்ற பாடல், அதோடு இணைந்த இந்த பாடல் உறவாடும் பண்புதன்னை உள்ளமென்னும் கூட்டில் வைத்து என்ற பாடல், இவையெல்லாம் கவிஞர் மாயவநாதன் அவர்களுடைய பாடல்கள், கவிதை வரிகள். அப்படிப்பட்ட இந்த பாடல், இது இடம்பெற்ற காட்சி அமைப்பு, கண்ணகியை விட்டு சென்று மாதவியை கடிமணம் புரிந்து கோவலன் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே தன்னுடைய மணவாளனை எந்த ஒரு குறையும் கூறாமல் அவர் மாதவியுடன் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், அங்கு அவருக்கு எந்த விதமான மனக்கஷ்டமும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக கண்ணகியிடம் இருக்கக்கூடிய நவரத்தினங்கள், வைடூரியங்கள், வைரம், தங்கம் அனைத்து செல்வங்களையும் அள்ளி அள்ளி கொடுத்து விடுகிறார். மாதவி வீட்டிற்கு அனுப்பிவிடுகிறார். தன்னுடைய மணவாளன் எந்த ஒரு கஷ்டத்துடனும் அங்கே இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று அனைத்தையுமே கொடுத்து விடுகிறார். ஒரு நேரத்திலே அவர் வரமாட்டாரா என்று ஏங்கி அவருடைய உருவ ஓவியத்தை அருகாமையிலே வைத்து அவரோடு பேசுவது போலவும் தம்முடைய நிலைமையை எடுத்து கூறுவது போலவும் அதற்கென முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் அந்த செந்தமிழில் கவிதையோடு இணைந்த அந்த உரைநடை, அதோடு இணைந்து கொடுமுடி கோகிலம் கே பி சுந்தராம்பாள் அவர்கள் பாடக்கூடிய அந்த அற்புதமான தொனியிலே அவருடைய குரல் வளத்திலே பாடக்கூடிய அந்த இனிமையான பாடல். இசை ஆர் சுதர்சனம் ஐயா அவர்களினுடைய பின்னணி இசை. இந்த இசையை பற்றியும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதே போல கவிஞர் மாயவநாதன் அவர்களினுடைய கவிதை வரிகள், இதிலே விஜயகுமாரி அவர்களும் கே பி சுந்தராம்பாள் அவர்களும் நடித்திருக்கக்கூடிய அந்த நடிப்பு தன்மை, இவையெல்லாம் இந்த பாடலை ஒரு புகழின் உச்சிக்கே கொண்டு செல்லும் அளவிற்கு இந்த காட்சி அமைப்பும் அந்த பாடலும் அந்த இசையும் அந்த கதை வசனம் தமிழ் மொழியினுடைய இனிமையும் கலந்திருக்கும். அதைத்தான் இன்று தங்களுக்காக கொடுக்க விரும்புகிறேன். உங்கள் முத்தார மார்பினிலே முகம்பதித்து தடம் தோள்களிலே தலை சாய்ந்து தமிழ் சுவையினை பருகுவதற்கு தடையேனத்தான் தடையேன். உற்றாரும் பெற்றோரும் உருமுகின்றனர். உண்ணாமல் உறங்காமல் உங்கள் மனைவி குமுறுகின்றாள். ஒருமுறை வாருங்கள், ஒளிமுகம் காட்டுங்கள். வரமாட்டீர்களா? இந்த ஏழையிடம் இரக்கம் காட்ட மாட்டீர்களா? உங்களை பிரிந்து இருப்பது எனக்கு தாழ முடியாத துன்பம். துன்பமெல்லாம் நம் மனதை சுத்தம் செய்யத்தான் வலிய தோளிரண்டும் இருப்பதெல்லாம் தாங்கிக் கொள்ளத்தான். மக்கள் மனை சுற்றமெல்லாம் பற்று வைக்கத்தான், மக்கள் மனை சுற்றமெல்லாம் பற்று வைக்கத்தான், பற்று வைப்பதெல்லாம் எங்கோ விட்டுவிடத்தான். விட்டுவிடக்கூடிய பற்றாயுது இல்லவே இல்லை. நீயின்றி நானில்லை, நிலவின்றி வானில்லை என்று என் அத்தான் கூறிய மொழிகளை ஏந்தி கொண்டிருக்கும் நெஞ்சமிது. உடல் மண்ணுக்கு போன பிறகும் உயிர் காற்றோடு கலந்த பிறகும் உறவாடும் உறவத்தான் நம் உறவு.
உறவாடும் பண்பு தன்னை உள்ளமெல்லாம் சேர்த்து வைத்து, உறவாடும் பண்பு தன்னை உள்ளமெல்லாம் சேர்த்து வைத்து, ஒழுங்கான கூடு ஒன்றில் உயிர் விளக்கேற்றி வைத்து, பாதுகாக்கச் சொல்லி யாரோ படித்து விட்டார். பாதியிலே கதை முழுதும் முடித்து விட்டார் பலர், பாதியிலே கதை முழுதும் முடித்து விட்டார். கதை முடிந்து விட்டதா? இனி தென்றல் வீசாதா? தீ அணையாதா? இருட்டிலே கிடந்து உழல வேண்டியதுதான் இந்த கண்ணகியின் கதியா? இந்த கண்ணகியின் கதியா? இரவு பகல் என்றே காலம் மாறவில்லையா? ஒன்றை இழந்து பெறும் இன்பம் இரண்டு பங்கில்லையா? இரவு பகல் என்றே காலம் மாறவில்லையா? ஒன்றை இழந்து பெறும் இன்பம் இரண்டு பங்கில்லையா? தோல்வியெல்லாம் வெற்றிக்கான படிகள் இல்லையா? தோல்வியெல்லாம் வெற்றிக்கான படிகள் இல்லையா? வள்ளுவன் துன்பம் வந்தால் சிரிக்கச் சொல்லி பாடவில்லையா? வள்ளுவன் துன்பம் வந்தால் சிரிக்கச் சொல்லி பாடவில்லையா? தாயே எழுந்திரம்மா, எழுந்திரு. இடுக்கண் வருங்கால் நகுக என்ற வள்ளுவன் வாக்கை மறலாம் மறக்கலாமா? கண்ணகி, வானை நோக்கிச் சென்ற எந்த பொருளும் பூமிக்கு திரும்பி வந்தே சேரும் என்ற நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று கண்ணகிக்கு ஆறுதல் கூறுவது போல இந்த காட்சி அமைப்பு இடம்பெற்றிருக்கும். இந்த காட்சி அமைப்பிலே கவிஞர் மாயவநாதன் அவர்களினுடைய கவிதை வரிகள் அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். அடுத்தாற் போல டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தீந்தமிழ் சாரெடுத்து தேன் குழைத்து அந்த தமிழ் கவிதையினை கண்ணகி அவர்கள் பேசுவது போல் அமைத்திருக்கக்கூடிய அந்த காட்சி, அதோடு இணைந்து கொடுமுகி கொடுமுடி கோகிலம் கே பி சுந்தராம்பாள் அவர்கள் அவருடைய அந்த தொனியிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் அமைப்பு. இதுபோல யாராலும் பாட இயலாது. அதோடு இணைந்து இசை மாமேதை ஆர் சுதர்சனம் அவர்களினுடைய இசை அமைப்பு, இவையெல்லாம் இணைந்து இந்த பாடலுக்கு அவ்வளவு ஒரு மெருகேற்றி அந்த காட்சியினை உயர்த்தி காண்பித்திருக்கும். எப்பொழுது இந்த பாடலினை கேட்டாலும் நமக்கு துன்பம் என்பது ஓடி போய்விடும். அவ்வளவு ஒரு அனைவருக்குமே ஒரு அறிவுறுத்தக்கூடிய ஒரு பாடல். இரவு பகல் என்றால் காலம் மாறவில்லையா? தோல்வி என்றால் வெற்றி இருக்கும், மேடு என்றால் பள்ளம் இருக்கும், மழை என்றால் வெயில் இருக்கும், புயல் என்றால் தென்றல் இருக்கும் என்று சொல்லுவது போல இரவு பகல் என்றே காலம் மாறவில்லையா? ஒன்றை இழந்து பெறும் இன்பம் பெறும் பங்கு இல்லையா? இவையெல்லாம் அந்த வரிகள் எல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் கூட சரி, நமக்கும் ஒரு நல்ல நிலைமை பிறக்கும் என்பது போல மனதிற்கு ஒரு இதமான ஒரு சுகத்தை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும் பாடல் இந்த பாடல். எப்பொழுது கேட்டாலும் எனக்கு என்னை மெய்மறக்க செய்யக்கூடிய பாடல்களுள் இதுவும் ஒன்று. வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?